Viewers, Siragadikka Aasai new promo Rohini Manoj ஒரு நல்ல நிலைமைக்கு வராங்கன்னே சொல்லலாம். அதை பார்க்கும்போது ரொம்பவே கவலைப்பட்டுட்டு இருக்காங்க மீனா இருந்துட்டு. ஒன்று என்ன ஆச்சு மீனா, ஏன் ஒரு மாதிரி இருக்க? இல்லை இது மாதிரி வந்து நல்ல நிலைமையில ரோகிணி மனோஜ் இருக்காங்க, ஆனால் நாங்கள் பாருங்க நம்ம எதுவுமே இல்லாத தானே இருக்கோன்றாங்க. மீனா என்ன மீனா இப்படியெல்லாம் பே பேசிட்டு இருக்கன்றாங்க. இருக்கிறது தானே சொல்கிறேன்றாங்க. மீனா நாமளும் ஒரு நல்ல நிலைமைக்கு வரோம் சரியா, நீ தேவையில்லாத இது மாதிரி எல்லாம் வருத்தப்பட்டுட்டு இருக்காத, நீ இப்படி வருத்தப்படுறது வந்து எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்குன்றாங்க. எல்லாமே ஒரு நாள் இல்லை ஒரு நாள் சரியாயிடும், நானும் உன்னை நல்ல நிலைமைக்கு கொண்டு வருவேன், அதை விட்டுட்டு நீ இப்படி தேவையில்லாதெல்லாம் ஃபீல் பண்ணிட்டு இருக்காத, நீ இப்படி பேசுறதெல்லாம் உண்மையிலேயே எனக்கு ரொம்பவே சங்கடமா இருக்கு தெரியுமான்றாங்க. இப்படி எல்லாம் பேசாத மீனான்ட்டு ரொம்ப ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. சரிங்க இனிமேல் அப்படி பேச மாட்டேன்றாங்க. கண்டிப்பா உனக்குன்னு ஒரு நேரம் வரும், கண்டிப்பா உன்னுடைய ஆசையை நான் நிறைவேற்றுவேன்னு சொல்லிட்டு முத்து அட்வைஸ் பண்றாங்க. அதோட இந்த ப்ரெமோவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோட்ல இந்த மாதிரி ஒரு டோஸ்ட் வரப்போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.